ஏன்னா வந்து நம்ம ஃபார்மை வந்து விசிட் பார்த்தவங்களுக்கு தெரியும், டேரெக்டாக வந்து கறந்து பார்த்தவங்களுக்கு தெரியும்னா நான் ஃபார்மில் என்ன இருக்குன்னு, சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் எப்படின்னு அவங்களுக்கு தெரியும்ண்ணா. ஃபஸ்ட்டு நம்ம இது வந்து இன்றைக்கி நேற்று வியாபாரம் பண்ண கிடையாதுண்ணா.
ம். ம்.
இது வந்து முப்பது வருஷம் அனுபவம். அப்பா காலத்துல முப்பது வருஷம் அனுபவம் எனக்கு. அது இது வந்து பார்த்திங்கன்னா சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் போனால் நல்ல மாடாக வாங்கலாம்னு நிறைய கஸ்டமர் நம்மளுக்கு வராங்க.
ம்.
தப்பான மாடு நம்ம ஃபா ஃபார்மில் கொடுக்க மாட்டோம். சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் போனால் நல்ல மாடாக வாங்கிக்கலாம், பணம் பத்து ரூபா சேர்த்து இருந்தாலும் அதெல்லாம் நம்மளை நம்பி நிறைய பேர் வராங்கண்ணா.
ம். ம்.
அது நம்ம ரிப்பீட்டட் கஸ்டமர் நிறைய பேர் வராங்கண்ணா.
பாலுக்காக தான் மெயினாக நம்ம வந்து இது பண்ணுறது.
ம்.
அவங்க சொன்னதை விட எங்களுக்கு வந்து எச்சா தான் வந்திருக்குது பால்.
ம். அதனால தான் உங்களால் இங்கே ரெகுலராக எடுக்க முடியுது.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு சென்டிமெண்ட்டாக அது ஒரு எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது.
இல் ம்.
வீடியோ காலில் என்னென்ன காமிப்பீங்கண்ணா?
நான் காமிச்சு செக் பண்ணி காமிச்சிருவேண்ணா. சுழி சுத்தமாக பக்காவாக காமிச்சிருவேன், பல்லு காமிச்சிருவேண்ணா.
ஆ ஆ
அதெல்லாம் இப்போ மாடு தீனி மேய்ச்சலுக்கு தீனி தண்ணி எல்லாம் போட்டு காமிச்சா மாடு.
ம் தொட்டி வச்சும் காமிச்சிருங்க.
ஆமாம், தொட்டி வச்சு தான் காமிப்பேன். காமிச்சு தான் மாடு லோடு ஏற்றுவேண்ணா. அங்கே பாருங்க மடி அமைப்பு பாருங்கள், அப்படியே மாடு நச்சின்னு இருக்கும்.
தாராளமாக வச்சுக்கலாம்.
மாடு மாடும் மடி அமைப்பும் நச்சின்னு இருக்கும்.
ம்.
ஏன்னா வந்துட்டு சாலிடாக கறக்கும்.
சரிங்களா?
பேக் வெயிட் பாருங்க, ஒரு ஒரு டாடா ஏசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு தான் ஏற்ற முடியும். அது மாதிரி ஹெவி சைஸான மாடு.
ம்.
இங்கே வந்து பார்க்கும்போது அவங்க விலை சொல்கிறாங்க.
ம்.
அவங்க விலை இல்லாமல் நாம் ஒரு விலைய சொல்கிறோம். அந்த விலைக்கு அவங்க வந்து தராங்க.
ம்.
மெயினாக இப்போது மற்ற இடத்துல விட கொஞ்சம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதுக்கே பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
இங்கே நாங்கள் கேட்ட விலையிலேருந்து ஒரு அஞ்சு ரூபாய்க்கு மேலே நமக்கு தள்ளி கொடுத்துருக்காங்க.
வணக்கம் விவசாய உறவுகளே. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சஞ்சய் டெய்ரி ஃபார்ம். நம்ம ஃபார்ம் எங்கே லொக்கேட்டடுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் Vazhapadi. Vazhapadi bus stand back சைடில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. ட்ரெயினில் இருந்தால் ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடு நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. நம்ம ஃபார்மில் வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா முப்பது டு முப்பத்தஞ்சு மாடு வந்துட்டு இருக்கு. என்னென்ன மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது, கிர் இருக்குது, சாகிவால் இருக்குது. நான் வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா நம்ம கறவை கறவை திறன் அதிக அதிகத்துலேயும் இருக்குது, குறைஞ்சதுலேயும் இருக்குது. ரேட்டுக்கு ஏற்ற பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பொருள் இருக்குது நம்மள்ட்ட. எழுபத்து நம்ம பட்ஜெட் ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சிலேருந்து ஒன்றரை வரைக்கும் நம்ம ஃபார்மில் மாடு வந்து இருக்குது, அவைலபிளாக இருக்குது.
இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு பத்து மாடு வாங்கியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த பத்து மாடுமே இவங்க நீங்கள் நீங்கள் சொல்லும் போது வந்து கறவை சொல்லியிருப்பாங்க, மடி குச்சி எல்லாமே பார்த்து சொல்லியிருப்பாங்க, சுழி சுத்தம். அதெல்லாம் விட கறவை தான் ரொம்ப முக்கியம். அவங்க சொல்கிற கறவை வந்து வருதுங்களா?
வந்தது வந்தது.
வருது.
அவங்க சொன்னதோட எச்சா தான் வந்திருக்கு நமக்கு.
ம். என்ன கறவை சொன்னாங்க? நீங்கள் என்ன கறவை எதிர்பார்த்தீங்க?
அவங்க பதினெட்டு இருபதுக்குள்ளே வரும்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் என்கிட்ட இருபத்தஞ்சி இருபத்தி நாலு பால்லாம் குறை இல்லாமல் வந்துட்டுருக்கு.
ம். ம். சரிங்க. இப்போ என்னென்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, இவங்க சொல்லி கொடுத்து சொல்ல சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க.
அப்படிலாம் இல்லைங்க.
ம்.
எல்லாருமே வந்து பொருள் வந்து சும்மா இது பண்ண போகிறதில்ல.
ம்.
காசு போட்டு தான் எல்லாருமே வாங்குகிறோம்.
கண்டிப்பாக.
பாலுக்காக தான் மெயினாக நம்ம வந்து இது பண்ணுறது.
ம்.
அவங்க சொன்னதை விட எங்களுக்கு வந்து எச்சா தான் வந்திருக்குது பால்.
ம். ம். அதனால தான் உங்களால் இங்கே ரெகுலராக எடுக்க முடியுது.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு சென்டிமெண்ட்டாக அது ஒரு எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது.
இல் ம்.
முப்பத்தஞ்சு மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவையிலையும் இருக்குது, கம்மி கறவையிலையும் இருக்குது. எது மாதிரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டருந்து இருபது லிட்டரு கறவை வர மாதிரி ஒரு ஐட்டம் இருக்குது. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முப்பது கறக்கிற மாதிரி ஒரு பேட்ச் இருக்குது. எது பிடிக்குதோ நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஃபார்ம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் ஃபார்ம் டைப் வேணாலும் ஹச்எஃப் எடுத்துக்கலாம். ஜெ இல்லை வீடியோஸ் எடுக்கலாம், ஒரு மாடு ரெண்டு மாடு ஜெர்சி எடுத்துக்கலாம். எது பிடிக்குதோ நம்ம ஃபார்ம்லேருந்து எடுத்துக்கலாம். நம்மளை நம்பி பார்த்தீங்கன்னா எந்த பெங்களூரு, கேரளா, க கர்நாடகாலேருந்து நிறைய பேர் நம்ம ஃபார்முக்கு வந்திருக்காங்க.
வரீங்க.
அவங்க வீடியோ நம்ம வச்சுருப்போம். ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுனா, ஹெவி சைஸான மாடுனா, ரெட்டை முதுகு மாடுனா, ஆறு புல்லு ரெண்டா நீத்துனா முக லட்சணமாக இருக்கும், லட்சுமி கடாசமாக இருக்கும்.
ம் ம்
சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்பு, நம்ம சின்ன சின்ன கொம்பு, முக அமைப்பு பாருங்க, நல்லா முக அமைப்பு, நல்லா ஒயிட் மெஜாரிட்டியில் லட்சுமி கடாசமாக இருக்கும் மாடு.
ம் ம் ம்
சைனிங்கான உடம்பு, நல்லா அழகான நெத்தி புட்டு வெள்ளை, நல்லா கலர் பேச்சஸான மாடு.
சரிண்ணே.
ஹச்எஃப்ல கிராஸ் பீடான மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடு. ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டரு கறவை வரும்னா, முப்பது லிட்டரு சொன்னாங்க, இருபத்தஞ்சு லிட்டரு கறவை கேரண்டி கொடுக்கும்.
ம் ம் சக்கத்தையான மடி.
ஆனால் சக்கத்தையாக மடி எடுத்து கண்டு போடும்.
ம்
ரோஸ் காம்பில் ரோஸ் மடியில் வந்துருக்கணும் மாடு.
ம்
ரெட்டை முது மாடு, ஹெவி சைஸான மாடு, குவாலிட்டியான மாடுனா ஹச்எஃப்.
இந்த இந்த மாட்டை பார்த்தா குறைய சொல்ல மாட்டாங்க போல இருக்கு.
இந்த மாட்டை பார்த்தா குறை சொல்ல மாட்டாங்க. மாட்டை பார்த்தா கொடுத்தா ஆசைப்படுவாங்க.
ம்
மாடு எப்படா கொடுப்போம், எப்படா வாங்கிட்டு போனாலும் ஆசைப்படுவாங்க.
ம்
அது மாதிரி மாடுனா மொ முக அமைப்பும் சரி, மாடு உடம்பு பாடி ஃபிட்னஸும் சரி, சுழி சுத்தமான மாடுனா, எல்லாம் ஒரு வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடுனா, ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா, அண்டு எண்ணெய் போட்டால் எண்ணெய் கிடையாது.
ஆ ஆ ஆ
அது மாதிரி பாருங்க, நல்லா குவாலிட்டியான மாடு, லக்ஷ்மி கடாசமான மாடுனா. ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா டாப் ப்ரீடான மாடு ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்கான பாருங்க, நல்லா வாங்க குவாலிட்டியான மாடு, நல்லா உடம்பு மெழுவு பாருங்க, அதளவுக்கு மெழுவு இருக்குன்னு மாடு நல்லா நல்லா சீலத்துணி மாதிரி தான் மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகேண்ணே. அது சேலை துணி மாதிரி தான் இருக்கு. ம் சுழி காட்டுங்கண்ணா.
பாருங்க பக்காவாக இருக்கும். நான் பாருங்க நெத்தியில் பாருங்க ஒரு சுழி இருக்கும், நெத்தியில் சுழியே இல்லை அந்த மாட்டுக்கு.
ம் ம்
எனக்கு சுழியே இல்லை பாருங்க. நடு முதல் ராஜா சுழி மட்டும் தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா சுழி எதுவுமே கிடையாது.
ஆ
மா பக்கா ப்ரீடான மாடு ஹெச்எஃப்ல ஹெவி சைஸில் லைக் பண்ணணும், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
ஃபார்ம் டைப்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம். இன்னும் பதினஞ்சு நாள் அவனா கண்ணு போட வெளியே கட்ட முடியாது, அந்தளவுக்கு பை மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
எவ்வளோ கேரண்டி கொடுப்பீங்க?
அரை இருபத்தஞ்சு லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா, இருபத்தஞ்சி லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் தாராளமாக.
ம்
ஹெவி சைஸான மாடுண்ணா. ஓடண்ணா
கையில் ஒரு குட்டி யானை மாதிரி வச்சுருங்க.
குட்டி யானை மாதிரி இல்லை, குட்டி யானையாக தானே அது.
ம்
கட்டங்கரேன்னு இரண்ட கருப்புண்ணா, ஜெட் பிளாக்ண்ணா, குவாலிட்டியான மாடுண்ணா.
ம் ம்
ஜெ ஜெர்மன் ப்ரீட்னா இது, ஜெர்மன் செப்பரேட் மாதிரி ஜெர்மன் ப்ரீட்னா இது.
ம் ம்
குவாலிட்டியான மாடுண்ணா. ஜெட் பிளாக்ல ஹெவி சைஸில் மோடி டைப்பில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்
மாடு ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். நம்ம நகை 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 நகைன்னு தான் இருக்குது. அப்படியே பாருங்க, இந்த காம்பு அரசு பாருங்க, மடி இடி எதுவுமே இல்லை கிடையாது, எல்லாமே கருப்பு தான்.
ம்
காம்புலேருந்து மடியிலேருந்து எல்லாமே கருப்பு தான்.
நல்லா அடிக்கு ஒரு கம்பா இருக்கு.
அடிக்கு ஒரு காம்புங்க பாருங்க, நல்லா ராட்டம் துணி மாதிரி இங்கே பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு.
ம் பால் நிறமும் நல்லா இருக்கு.
நான் பால் நரம்பு தரப்பு நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம்
நல்லா தோரணையான மடி செட்டு அங்கே பாருங்க, நல்லா மண்ணு மடி எடுத்து தான் கண்டு போடும், சரியான மடி வரும். ரெட்டை வரி மடினா தான், ரெட்டை வரி மடி இப்படி தான் எடுத்து தான் கண்டு போடும். நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா, தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்குண்ணா.
ம் ஓகே. ம்
ஜெய் ஜாண்டிக்கான மாடுனா. ஜெட் பிளாக்ல லைக் பண்ணுறாங்க, மோடி டைப்பில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணால் ஆறு புல்லு. முக லட்சணம் பாருங்க, நல்லா லட்சுமி கடாசமாக இருக்கும், லட்சணமான மூஞ்சி, பிறவிலே முட்டை கொட்டை மூஞ்சி குழி நெத்தி, நகை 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 நகைன்னு யானை தான் இது மாடு.
பிறவிலே மொட்டை. ம் ம்
கட்டங்க இல்லை, ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சு கறக்கிறது ஒரு மாடு வச்சு கறக்கலாம். ஆனால் அந்த கறவை கறக்கும்.
ம் நம்ம பண்ணைக்கு வந்து பிளாக்கு பிளாக் மெஜாரிட்டிலே ஒரு அது லைக் பண்ணுறவங்க தனி ஆடியன்ஸ் இருக்குது.
மாடெல்லாம் குவா ஆமாண்ணா, பிளாக் மெஜாரிட்டியில் ரேர் ப்ரீடுண்ணா அது.
ம்.
ஜெட் பிளாக்ல லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம் அந்த மாட்டை.
பேக் வெயிட் அருமையாக இருக்குல்ல?
பேக் வெயிட் பாருங்க, ஒரு ஒரு டாடா ஏசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு தான் ஏற்ற முடியும். அது மாதிரி ஹெவி சைஸான மாடு, குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம். ம்.
தண்ணி நெட்டு நீளம் பாருங்க, என்ன நெட்டு நீளத்தில் இருக்குன்னு பாடி பாருங்க, உடம்பு எப்படி இருக்குன்னு நக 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 நகன்னு மேலே ஏறி கூட ஒரு ஊரில் உருளான மாட்டு.
ம்.
அது மாதிரி உடம்புனா.
ஆ.
பால் பால் டிகிரி ஃபேட்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு வரைக்கும் வரணும். எறும் பால் மாதிரி எறும் பாலை தோத்துடணும்.
ஆ.
டிகிரி ஃபேட்டு பக்காவாக இருக்கணும். மொத்தம் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கூட வரணும்.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான.
நல்லா நாட்டு மாட்டு ஈக்குவலாக வரும்.
ஆமாம், நான் ஹெவி சைஸான மாடு தான். ஃபார்ம் டைப்புக்காரன் ஈஸியாக சூஸ் பண்ணலாம். அது மாதிரி வெயில் வெயிலுக்கு தாங்காதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
எந்த வெயில் வேணாலும் கட்டிக்கலாம். நான் வெயிலுக்கு மழைக்கு பனிக்கு அடிப்பிடிக்கு நல்லா தாங்கும்.
ம்.
மதியானம் கூட சரியான மழை, அந்த மழையில தான் கட்டி கிடந்தது, வெயிலில் தான் கட்டி கிடந்தது. ஜெர்மன் பிரீடில் லைக் பண்ணுற தாராளமாக லைக் பண்ணலாம்.
ஆனால் இந்த மாட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் தான் அந்த மாட்டை பிடிச்சிருக்கான்.
ஆமாண்ணா, சின்ன குழந்தைய கூட பிடிச்சிக்கலாம்ண்ணா. முட்டாது வதைக்காது, சாய் மாதிரி இருக்கணும்ண்ணா.
அப்படிங்களா?
பசியாக இருந்தால் வாய் வச்சு கூட குடிக்கலாம்ண்ணா. அவங்க குணத்தில் அது மாதிரி தங்காங்க பாருங்க.
ம்.
ரெண்டா ஹெச்எஃப்ல கிராஸ் ஸ்பீடில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம். நம்ம பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு புதுவாயமானா ரெண்டாம் நீத்து மாடு. ரோஸ் மடியில் அமைஞ்சிருக்குண்ணாமா. நல்லா குவாலிட்டியான மாடு, பிளாக் மெஜாரிட்டியில் ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் சாலிடாக கேரண்டி கொடுத்துக்கலாம். முப்பது லிட்டர் சொன்னாங்க.
ம்.
இதெல்லாம் ஒன்று மாதிரி ரெண்டு மடங்கு மடி வரும். நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஹெவி நல்ல பயிர் சொன்னாங்க பாருங்க.
நல்ல பைலூஸு. ஆ.
சுருக்கம் பாருங்கன்னா ஃபுல்லாக இருக்குது.
ம்.
ரோஸ் காம்பில் ரெட்டை வரி மடியில் எடுத்து தான் கண்டு போகணும். ஜெய் ஜாண்டிக்கான மாடுனா தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும்.
ம். ம்.
நல்லா குவாலிட்டியான மாடு. மொக்க லட்சணம் பாருங்க, நல்லா கிளிக்கம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
சுழி சுத்தமான மாடுனா, நல்லா வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடுனா.
ம்.
ஜெய் ஜாண்டிக்கான மாடுனா நம்ம முப்பது லிட்டர் கேரண்டி சொன்னாங்க நான் காட்டுக்காரங்க.
ம்.
நம்ம இருபத்தஞ்சு லிட்டர் சாலிடாக கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு லிட்டர் சாலிடாக கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
நல்லா முக லட்சமான மாடு, லட்சுமி கடாசமான மாடுனா. நூற்றில் ஒன்று தான் இது மாதிரி மாடுங்கள்லாம் கிடைக்கும், ரொம்ப கிடைக்காதுண்ணா.
ம்.
கா காம்பு அடிக்க ஒரு காம்பு நாங்கள் பாருங்கள், அடிக்க ஒரு காம்பு தூர தூரம் இருந்தால் தான் நல்லா கரை வரும். இன்னும் மடி பூரா மடி வந்து அங்கே பாருங்க, வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு பை பண்ணும்.
ம். ஓகேண்ணா.
சக்கத்தையே மடி தான் கண்டு போனோம். ஜெய் ஜாண்டிக்கான மாதிரி ரெட்டை முதுமாண்ணா.
ஓகேண்ணா.
தேவை போகிறவங்க டிஸ்பிளே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ரேட்டில் என்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. இந்த மாடு என்னால் பண்ணைக்கு வர முடியல, வீடியோ காலில் தான் வாங்கணும்.
தாராளமாக வீடியோ கால் பண்ணி காமிச்சு தாராளமாக மாடு பிடிக்கலாம்.
ஆ.
நம்ம ரெகுலர் கஸ்டமருக்காரங்களுக்கு கொடுத்தா இன்னும் பேர் கிடக்கலாம் நம்மளுக்கு.
ஆ.
ரெகுலர் கஸ்ட ஃபார்ம் டைப்காரங்க இருக்காங்க.
கேட்டிருக்காங்களா?
நான் கேட்டிருக்காங்கண்ணா, கேட்டிருக்காங்க, அஞ்சு மாடு கேட்டிருக்காங்க.
ஆ. ஆ.
அது எந்த மாடு நம்ம சூஸ் பண்ணி நாம் பார்த்து கொடுக்குறது தான் அவங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர் நாங்கள்.
சரி சரிண்ணா. ஓகேண்ணா.
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எம்னு சொல்லுவாங்களாம்.
ம்.
செவலா வெள்ளை செம்புத்து ட்ரிபிள் கலர்னா இது.
ம்.
ஆறு புல்லு ரெண்டாம் இதுனா.
ம்.
இது கிளி கொம்பில் அமைஞ்சிருக்காங்க. லட்சுமி கடாசமான மூஞ்சி நல்லா வரும். வெள்ளை கொம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ஓகேண்ணா.
சின்ன குட்டை மூஞ்சி, குழி நெத்தி மாதிரி லட்சுமி கடாசமான மூஞ்சி, கலர் பேச்சஸான மாடா. ட்ரிபிள் கலர் நல்லா லைக் பண்ணுறக்கூடிய கலர்னா இது.
ம். ம். ம்.
ரேர் கலரு, ரேர் ப்ரீடுனா மாடு.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா இருபது லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
இருபது லிட்டரு கறவை கேரண்டி கொடுக்கலாம். வேறு நல்லா பாருங்கன்னா மடி பாருங்க, சக்கத்தே மடி வரணும்.
இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும்ல?
இரு பதினஞ்சு நாள் அவனை கண்டுபாடு.
பதினஞ்சு நாள். ம்.
ஆமாம், இன்னும் சரியான மடி வரணும்.
ம்.
ஆமாம், சரியான மடி ஏறும். டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு. ஜெர்சியில் ட்ரிபிள் கலரில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம் அந்த மாட்டை.
எல்லா மாடும் பார்த்துட்டோம். அப்புறம் ஃபஸ்ட்டு இதான் பார்த்தோம்.
ம்.
பார்த்துட்டு எல்லா மாடும் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு அப்புறம் இதை செலெக்ஷன் பண்ணியிருக்கோம்.
ஓகே. இது பார்க்குறதுக்கு முன்னாடி இதை மாடுங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ காலில் காமிக்க சொன்னீங்களா, இல்லை வந்து டேரெக்டாக வந்துட்டீங்களா?
இல்லை இல்லை, டேரெக்டாக வந்துருங்க, நீங்கள் வந்து பாருங்கள், மாடு நிறையா இருக்குது, உங்களுக்கு எது பிடிக்குதோ வந்து பார்த்து எடுத்துங்க அப்படின்னாங்க.
ம். ம்.
சரி ஓகேன்னு.
அது இல்லாமல் இந்த வாரத்தில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு இந்த சேலு.
சப் எங்களால் வர முடியல அப்படின்னா நான் வீடியோ காலில் பார்த்து இது பண்ணுவோம்.
ம். ம்.
ஆட்டோவில் அமௌண்ட் கொடுத்துட்ருவோம்.
ஆட்டோவில் மட்டும் அனுப்பிச்சி விட்றோம். ஓகேண்ணே. ஓகேண்ணே. இப்போ சஞ்சய் டெய்ரி ஃபார்முக்கு இந்தமாரி கறவை மாடு வேணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வீடியோ பார்ப்பாங்க.
ம்.
அதுமாதிரி அவங்க நம் நம்பி வரலாங்களா?
கண்டிப்பாக வரலாங்க.
வரலாம் வரலாம், கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக வரலாம்.
கண்டிப்பாக வரலாம். ம். அவங்களுக்கு ஏமாத்தாது.
ஆஹா, ஏமாற்றாது.
ம். அவங்க நினச்ச மாதிரி மாடுங்க எடுத்துக்கலாம்.
நம்பி வாங்கலாம். நினச்ச மாதிரி மாடு எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே.
ம்.
பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடுனா ஜெர்மன் ஜெர்மன் ப்ரீட்னா ஹெவி சைஸான மாடுனா ரெட்டை முதுகு மாடு, ஆறு புல்லு ரெண்டா நேற்று நல்லா கொட்டை மூஞ்சி குள்ளி நெத்தி பிறவிலே மொட்டை.
ம். ம். ம்.
ரெண்டாயிரம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் கறவை சொன்னாங்க. நாங்கள் பாருங்க நல்லா செக்கத்தையாக மடி எடுத்து கண்டு போகணும்.
ம்.
சரியான பை பொண்ணு கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க. ரெட்டை முதுகு மாடு, சுழி சுத்தமான மாடுங்க பாருங்க.
ம்.
நல்லா நரம்பு காம்பு நரம்பு தானே நல்லா இருக்குது. நல்லா அடிக்கு ஒரு காம்பு நல்லா கருங்காம்பில் நகை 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 நல்லா ரோஸ் மடியில் வந்திருக்காங்க.
சரியான மடி அமைப்பு.
சரியான மாட்டிங்க பாருங்க. பை சுருக்கம் பாருங்க, செக்கத்தே வந்துடும்.
ஆ ஆ
ஜெர்மன் ப்ரீடில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம். ஹெச்எஃப் கிராஸில் ஃபார்ம் டைப்புக்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம்.
ஆ.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். தோட்டத்தை மேட்சில் வளர்ந்த மாடுனா இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கேண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
எவ்வளோ கேரண்டிண்ணா? ஓகே. இப்போ இருக்கிற ஹெச்எஃப் எல்லாமே இருபத்தஞ்சி லிட்டர் தான்.
தாராளமாக கேண்டி கொடுத்து கொடுக்கலாம். இருபத்தஞ்சு லிட்டர் நான் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியில் தான் நம்ம வீடியோ எடுக்கிறது. பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியாக இருந்தால் மட்டும் தான் எடுப்போம், எடுக்க மாட்டோம்.
ஆ.
அது மாதிரி மாடு தான் நம்ம செலக்டிவ் மாடு தான் மட்டும் வாங்குறோம்.
அதிக கறவையில் பண்ணை டைப்புக்கு வேணும்னா தாராளமாக வரலாம்.
தாராளமாக சூஸ் பண்ணலாம். நான் சஞ்சய் ஃபார்மில் லைக் பண்ணலாம், தாராளமாக வந்து பார்க்கலாம்.
ம்.
நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ காலில் வந்து பார்த்தாலும் சரி, கரெக்டாக இருக்கணும்.
ஆ.
வீடியோவில் பார்க்கறதா நேரில் வந்து பார்த்தா மாடுன்னு சரி பெரிய சைஸாக இருக்கணும். மாடு வீடியோவில் பார்க்க சின்னதாக தான் இருக்கும்.
ம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடு வந்து ஜூம் பண்ணி காட்டுறதில்ல, இருக்கிறது என்ன இருக்கோ அதான்.
சரிண்ணா. ஆ. இருக்கிறதே கம்மியாக தான் காமிக்கிறோம்.
ஆமாண்ணா, கம்மியாக தான் நான் காமிக்கிறேன்.
நிறைய பேருக்கு வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது மாடு நல்லாவே பிடிக்குதுன்றாங்க.
ஆமாண்ணா, மாடு பிடிக்கணும்னா பிடிக்கணும். மாடு நல்லா முக லட்சணம் நெட்டி நீளத்தில் மாடு நல்லா ஹெவி சைஸான மாடு, நல்லா முக லட்சணத்தில் அருமையான லட்சணம் மாடுனா.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா இருபது லிட்டரு கறவை வரணும். பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு புல்லு ரெண்டாம் நேற்று.
ம்.
நல்லா திமிழ் அமைப்பு பாருங்கள். சாய்க்காலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் திமிழ் அமைப்பு இருக்கும்.
ம்.
தூக்கு கதையா திமிழ் அமைப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரிஜினல் சாய்க்கால் கிராஸ்க்கு இது மாதிரி தான் திமிழ் அமைப்பு இருக்கும்.
ஓகேண்ணா.
மா நல்லா இப்போ ராட்டினம் மாடுனா இது சாய்க்கால்லே பார்த்தீங்கன்னா ராட்டினம்னு ஒரு ப்ரீடு, அதில் சேர்ந்த மாடுனா.
ஆ. ஆ.
குணத்தில் தங்கம், ரெட்டை முதுகு மாடு, இருபது லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஆ. ஓகே. பேக் வெயிட் வந்து ஹெச்எஃப் கிராஸ் மாதிரி தான் இருக்குது.
ஹெவி சைஸான. ஆமாம், ஹெச்எஃப் கிராஸ் மாதிரி தான் எனக்கு பேக் வெயிட்டு.
நல்லா நக நகன்னு.
நல்லா மடி அமைப்பு, காம்பு அமைப்பு, நல்ல கறக்கூடிய மாடு, தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும்.
ம். ம்.
சுழி சுத்தமான மாடு, பேக் வெயிட்டான மாடுனா, ஹெவி சைஸான மாடுனா.
ம். ம்.
சாய்கல் கிராஸில் லைக் பண்ணணும், தாராளமாக லைக் பண்ணணும்னா.
ஓகேண்ணா.
குணத்தில் தங்கங்க பாருங்கடா. இந்தாண்ட பூந்து இந்தாண்ட சாய்கல்லாம் உதைக்குது கடிக்குதும்பாங்க. இங்கே பாருங்க, யார் வேணாலும் பேசிக்கலாம். குணத்தில் தங்கம், முட்டாது பிடிக்காது, அருமையாக இருக்கும் மாடு. நல்லா பால் திக்னஸ் பார்த்தீங்கன்னா எறும்பு பால் மாதிரி இருக்கும்.
ம். ம்.
எறும்பு நாட்டு மாட்டே தோற்றுடும், அது மாதிரி திக்னஸ் ஃபேட்டில் அதிகம்.
ம்.
மா நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா ஜெர்சியா இது தாராளமாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
நாலு ஹெச்எஃப் வச்சுக்கிறாங்க, இதை வாங்கிக்கலாம். எருமைக்கு பதில் இது வச்சுக்கலாம்.
எருமை பதில் இதை வச்சுக்கலாம்ண்ணா.
நல்லா எஸ்என்எஃப் ஃபேட் நல்லா இருக்கும்.
மா எஸ்என்எஃப் ஃபேட் அருமையாக இருக்கும். மா நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஆ. ஓகே. ஓகேண்ணா.
ஓட்டுண்ணா. பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஹெவி சைஸான மாடுனா.
ம்.
ஹெச்எஃப் கறக்கிற மாதிரி இந்த ஜெர்சி கறக்கணும். இருபத்தஞ்சி லிட்டரு கறக்குனாங்க பாருங்கள்.
இங்கே பாருங்க, செக்கத்தையாக மடி வரும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக மடி வரும்.
ம்.
நல்லா காம்போலாம் மடி ஓட்டம், பக்காவாக மடி ஓட்டம். ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடு.
ம்.
ஆறு பல்லு ரெண்டா நீத்து.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். தோட்டத்து மச்சில வளர்ந்த மாடு. நல்லா ஒரு வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகணும்.
பதினஞ்சு நாள் ஆகுமா?
பதினஞ்சு நாள் ஆகணும். கிராஸ் ஸ்பீடான மாடுனா ஜெர்சியில் கிராஸ் ஸ்பீடில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்.
ம்.
ரெட்டை முதுகு மாடுனா ஹெவி சைஸாக நல்லா வெயிலுக்கு நல்லாவே தாங்கலாம்.
ஓகேண்ணா. வெயிலுக்கு நல்லாவே தாங்கும்ல?
கிராஸ் மாடணும், ஒரிஜினல் பீட் எதுவுமே கிடையாது.
ம்.
நல்லா முகலட்சணம், நல்லா கிராஸ் ஸ்பீடான மாடு, நல்லா காம்பளம் பாருங்க.
ம்.
மிஷின் மிஷின் பண்ணால் கைக்கிறேன்னு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு பக்காவாக இருக்கும். சுழி சுத்தமான மாடு.
ஓகே.
நல்லா ஒரு வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகும். ஒரு அடிக்கு ஒரு காம்புன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான். நாங்கள் பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு பாருங்க.
ம். நல்லா மிஷினுக்கும் நல்லாயிருக்கும், கைக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லா மிஷின் மிஷின் கைக்கு நல்லா இருக்கும். இன்னும் படி பை சுருக்கம் ஃபுல்லாக வந்து இங்கே பாருங்க, இப்படி நிற்கும் காம்பு.
ம் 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 ம்.
நல்லா ஒரு அடிக்கு ஒரு காம்பு நிற்கும்.
ம்.
நல்லா குவாலிட்டியான மாதிரி நரம்பு தர பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா மடி எடுத்து தான் கண்டு போடும்.
நல்லா மடி எடுத்து கண்டு போட ஹெவி சைஸான மாடுனா.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு ஜெர்சியில் செம்புத்து சேவலங்கண்ணா. அது மோ மோட்டி டைப்பான மாடு.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை வரணும்.
இருபத்தி ரெண்டு.
பிறவியிலே மோட்டி ஜெர்சியில் ஜெர்சி ப்ரீடான மாடு. ஹெவி சைஸான மாடு. இன்னும் இருபது நாள் அவனை கண்டு போட செக்கத்தையே மடி எடுத்து தான் கண்டு போடும். அதனால் மடி சுரக்கம் பாருங்கன்னா ஃபுல்லாக இருக்குது.
ம்.
நரம்பு தர பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா நெஞ்சு வரைக்கும் நரம்பு பாருங்க பாருங்க. நல்லா ஓஸ் பைப் பாருங்க, நரம்பு தர.
நல்ல கலர் பேட்சு.
நல்ல கலர் பேச்சஸான மாடு. இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
ஹெவி சைஸான மாடு, சுழி சுத்தமான மாடு, தண்ணி தீனி கறவைக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
ஜெய் ஜாண்டிக்கான மாடுனா
வெயிலுக்கு பயப்படுறவங்க இதுமாரி எடுத்துக்கலாம்.
வெயிலுக்கு பயப்படுறவங்க நல்லா இது மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் தாராளமாக எஸ்என்எஃப் ஃபேட்டு பக்காவாக இருக்கும்.
ஆ, எஸ்என்எஃப் பேட்டுக்கும் பஞ்சம் இல்லாமல் இருக்கும். ஆ.
சுழி சுத்தமான மாடு. எல்லா வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூட ரெட்டை வரி மடி எடுத்து தான் கண்டு போகணும். ஜெர்சியில் மோடி டைப்பில் லைக் பண்ணால் தராமல் லைக் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுனா.
ஓகேண்ணா.
ரெண்டாம் நீத்து மாடுனா ஆறு புல்லு ரெண்டாம் நீத்து.
ம்.
சுழி சுத்தமான மாடு. ரெண்டாம் கறவை இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை வரும். ரெட்டை வரி மடி எடுத்து தான் கண்டு போடும். இன்னும் பத்து நாள் அவங்க கண்டு போட.
ம்.
நல்லா வெள்ளை கொம்பில் கிளி கொம்பில் நம்பியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு, லட்சுமி கடாசமான மாடு.
ம் ம். ம்.
முகல் அமைப்பு பாருங்க, நல்லா முக அமைப்பு, நல்லா காம்போலாம் மிஷின் வேணாலும் பண்ணிக்கலாம், கைக்கிறேன் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
பாருங்களா கருங்காம்பில் அமைச்சிருக்காங்க. அதுக்கு பைப் மாதிரி தான் ஒரு காம்பு ஒன்று பார்த்தீங்கன்னா பைப் மாதிரி தான். பா நல்ல கலர் கலர் பேச்சஸான மாடு.
நல்ல கறவை அடிக்கும்.
பால் நரம்பு தர பாருங்க எப்படி இருக்கு, நல்லா பைப் மாதிரி. தண்ணி தீனி கறவைக்கு நல்லாயிருக்கும். சுழி சுத்தமான மாடுனா தேவைப்படுற நான் டிஸ்பிளேல நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ம்.
ரேட்டில் என்ன பண்ணால் அனுசரி அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
மாடுண்ணா
இந்த வாரம் பண்ணைக்காரங்களுக்கு ஒரு லக்கு தான்.
ஆமாண்ணா, இருந்தாலும் பண்ணக்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம். நான் மாடை இந்த மாடு வாங்கலாமா அந்த மாடு வாங்கலாமா நான் ஆசை தானே போகணும்.
ஆ, அதிக கறவை வேணுன்றவங்க.
அது மாதிரி தான் நான் ஃபார்ம்லேயே இருக்கணும். இப்போ ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்க்கக்கூடிய மாடுனா கலர் பேச்சஸான மாடுனா செவலை செவலையில் வெள்ளை கலர் பேச்சஸான மாடுனா ஆறு புல்லு ரெண்டா நீத்துனா.
ஓகேண்ணா. ஓகே. ஆ. ம். ம். ம்.
முகம் அமைப்பு பாருங்க, நல்லா வெள்ளை கொம்பு, நல்லா கரைக்கூடிய மாடுனா.
ஆறு பல்லு. ம்.
நேரம் பார்த்து ஈஸியாக வரணும்.
ம்.
ரெண்டாம் கரை இருபது லிட்டரு கரை வரணும்.
ம்.
கலர் பேச்சஸான மாடுனா கலர் சரியான கலர் பேச்சஸான மாடு.
ம்.
நல்லா என்ன பத்து வருஷம் வச்சுக்கலாம்.
எத்தனை கன்று வச்சுருக்கலாண்ணா?
அன்றைக்கே போய் நாளைக்கு போகிற பொருள் கிடையாது.
எத்தனை பல்லு சொன்னீங்க?
ஆறு புல்லு ரெண்டா நீத்துனா. அங்கே பாருங்க மடி அமைப்பு பாருங்க.
ஆ, தாராளமாக வச்சுருக்கலாம்.
அப்படியே மாடு நச்சின்னு இருக்கும்.
ம்.
மாடு மாடு மடி அமைப்பும் நச்சின்னு இருக்கும்.
ம்.
இருபது லிட்டரு சாலிடாக கறக்கும். சுழி சுத்தமான மாடு, ரெண்டா நீத்து மாடு, ரெட்டை முது மாடு.
ம். இன்னும் மடி வரும்ல?
இன்னும் இங்கே பாருங்க செக்கதே மடி வந்தாங்க பாருங்க. செக்கதே மடி எடுத்து தான் கண்டு போடும்.
ம்.
நல்லா சுரக்கம் ஃபுல்லாக இருக்குது. குணத்தில் தங்கம். அஞ்சு வயசு பிள்ளைங்க கூட பிசிக்கலாம்.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக சுழி சுத்தமான மாடு. ஜெர்சியில் டபுள் கலரை லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம். நான் டிகிரி ஃபைவ் கரண்ட்டு பக்காவாக இருக்கும்.
ம்.
நல்லா மொகலட்சுமி இல்லை மொகலட்சுமி லட்சுமி கடாசமாக இருக்கும். சாமி பார்க்க தேவையில்ல, மாட்டை பார்த்தா போதும். அது மாதிரி கலர் பட்ஜெட்டான மாடு.
மாடு வீட்டில் கட்டுறதால நச்சின்னு இருக்கும், பார்க்க ஆசைப்படணும் மாடு.
ம் ஓகேண்ணா.
குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா கறவைக்கு தீனி தண்ணிக்கு நல்லா இருக்கணும். நான் ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்க்கணும் மாடு இந்த மாடு தானா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி மாடு வந்து பதினஞ்சு பத்து மாடு சேலாக இருக்குது, இன்னும் பதினஞ்சு மாடு இருக்கணும்.
ம்
தேவைப்படுறவங்க டிஸ் டிஸ்பிளேல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ரேட்டில் என்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம். நான் எந்த மாடு பிடிக்குதோ வர முடியாது சுவிட்ச் ஸ்க்ரீன்ஷாட் மூலிமா வீடியோ காலில் வீடியோவில் காமிச்சிங்கன்னா அந்த மாதிரி நான் வீடியோ காலில் காமிச்சிருவேன்.
ம்
சுழி சுத்தம் இல்லாமல் காம்பு செக் பண்ணி நான் காம்பு செக் பண்ணி காமிச்சிருவேண்ணா.
வீடியோ காலில் என்னென்ன காமிப்பீங்கண்ணா?
சுழி சுத்தங்க சுழி சுத்தம் பக்காவாக காமிச்சிருவேன்.
ஆ மா நாலு காம்புலேயும் கறந்து பார்த்துருவீங்க. ஆ ஆ
பல்லு காமிச்சிருவேண்ணா. அதெல்லாம் இப்போ மாடு தீனி மேய்ச்சலுக்கு தீனி தண்ணி எல்லாம் போட்டு காமிச்சா மாடு.
ம் தொட்டி வச்சு காமிச்சிருவீங்க.
ஆமாம், தொட்டி வச்சு தான் காமிப்பேன்.
ஆ ஓகே.
காமிச்சு தான் மாடு லோடு ஏற்றுவேண்ணா.
நடக்க வச்சு காமிப்பீங்களா?
எல்லாம் பக்காவாக காமிச்சு தான் நான் கொடுப்பேன் மாடு.
ஓகே. வந்து பார்க்கும்போது என்னென்ன செக் பண்ணுறாங்களோ வீடியோ கால்லையும் செக் பண்ணி.
எல்லாமே ஃபோனில் பா செக் பண்ணி தான் நான் கொடுப்பேன்.
ஓகேண்ணா. ஆ இந்த வாரம் ஏதாவது வீடியோ காலில் போயிடுச்சிங்களா?
ஒரு மூணு மாடு போயிருக்குண்ணா சென்னைக்குண்ணா.
எங்கண்ணா? சென்னைக்கு.
ஆமாண்ணா.
அவங்க ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் வாங்குறாங்களா, ஏற்கனவே வாங்கியிருக்காங்களா?
இல்லை, இதுதான் நான் first time என்கிட்ட First time.
First time. So first time வந்து பயப்படாமலே வந்து வீடியோ கால்லையும் வாங்குறாங்க.
வீடியோவில் பார்த்து வீடியோ நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஆறு மாதமாக ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்கண்ணா.
சரி சரிங்க.
ஃபாலோவர்ஸு ஆறு மாதமாக ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க.
ஆ
சரி, நல்ல பொருளாக இருக்குன்னு நம்மளை நம்மளை சூஸ் பண்ணாங்களாண்ணா.
ஆ ஆ
நிறைய ஃபார்ம் பார்த்தாங்கண்ணா, நம்ம ஃபார்ம் பெட்டராகுன்னு பார்த்து நம்மளுக்கு கால் பண்ணாங்கன்னா மூணு மாடு எடுத்துக்கிட்டாங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ சென்னைன்னு தான் சொன்னீங்க, ஆனால் வந்து பார்த்து வாங்கியிருக்கலாம் இல்லையா?
ஆமாண்ணா. ஆமாம், வந்து பார்த்து வாங்கிக்கலாம்ண்ணா. உங்கள் மேலே நம்பி வச்சுக்கிற நம்பிக்கையில் மாடு எடுக்கிறேன்னு சொன்னாங்கண்ணா.
சரிங்க. ஆ
மூணுமே பார்த்தீங்கன்னா தரமான மாடு தானே கொடுத்துருங்க.
ஆ ஆ
இருபத்தஞ்சி லிட்டரு கறக்கிற மாதிரி ரெண்டு, இருபது லிட்டரு கறக்கிற மாதிரி ஒன்றுண்ணா.
ஓகே
மூணு மாடுமே குவாலிட்டியான மாடு தான் நான் ஃபார்ம்லேருந்து கொடுத்துருக்கேண்ணா உங்களுக்கு.
ஓகே. அது அது மூணுமே வந்து உங்கள் செலெக்ஷனுங்களா அவங்க செலெக்ஷனுங்களா?
இல்லை, என் ஏன் ஏன் நான் அந்த தானே சூஸ் பண்ணால் கரெக்டாக அவங்களும் அதே தான் சூஸ் பண்ணி ரிட்டர்ன் அனுப்புனாங்கண்ணா. நான் சொன்னது கரெக்டாக இருந்துச்சுண்ணா, பண்ணது கரெக்டாக இருந்துச்சுன்னு அவங்களும் சொன்னாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ இது மூணு மாடு வாங்கினாங்க இல்லையா, அட்வான்ஸ் எவ்வளோ பே பண்ணாங்கண்ணா?
ஆமாண்ணா. அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் பே பண்ணிருக்காங்கண்ணா.
இப்போ மாட்டுக்கு பத்தாயிரன்ற மாதிரி.
ஆ, மாட்டுக்கு ப பத்தாயிரம் பே பண்ணிருக்காங்க. மிச்சம் போனால் டெலிவரிக்கு இறக்கி விட்டு வாங்கிக்கினாங்க, ஓகேன்னு சொல்லிட்டுருக்கேண்ணா.
ஓகே.